பற்றிய ஆலோசனைகளை doctor Rajarajan, doctor Ahmed Marzook ஆகியோர் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் சலீம் தலைமையில் வழங்கி வருகின்றனர். சிறப்பு சலுகையான 1250 மதிப்புள்ளன மருத்துவ ஆலோசனையை 500 மட்டும் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த முகாமில் தெரியப்பட்டுள்ளது. மேலும் இந்த முகாமில் சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக தொற்று நோய்கள், அனைத்து சிறுநீரக பிரச்சனைகள், அதாவது பாம்புகடி, விஷமுறிவு, ஜன்னி மற்றும் சிறுநீரக புற்றுநோய், சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல், அடிக்கடி கழித்தல், இரத்தம் கலந்து போவது, அவசரமாக சிறுநீர் கழித்தல், சிறுநீரக கல் தொந்தரவு, புராஸ்டேட் சுரப்பி பிரச்சனைகள், சிறுநீர் அடைப்புகள், ஆண்மை குறைபாடுகள் மற்றும் சிறுநீரக சிகிச்சை, டயாலிசிஸ் சிகிச்சை, சிறுநீரக மாற்று சிகிச்சை போன்றவைகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. Okay okay okay. Video ரெண்டு தடவை எடுத்திருக்கேன் உங்கள் ப்ரோக்ராம்லாம். ம் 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 ம்.
விஷயத்தை இன்று 15/3/2005 அன்று அதை அனுஷ்டிக்க நம்ம முயற்சி செய்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த டீம் ஹாஸ்பிட்டல், டீம் மருத்துவமனையில் வந்து பொதுமக்களுக்கு உபயோகமாக இந்த டீம் மருத்துவமனையில் இன்று உலக சிறுநீரக தினமாக அனுசரிக்கப்பட்ட 13/3/2025 அன்று நடக்க வேண்டிய.
வணக்கம்.
உலக சிறுநீரக தினம் மார்ச் 13ஆம் தேதி உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. அதனை முன்னிட்டு இங்கே புதுக்கோட்டை டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் நாங்கள் ஒரு சிறுநீரக சிறப்பு மருத்துவமனையோடு ஆரம்பித்திருக்கிறோம். இந்த வருட கருத்து வந்து என்னவென்றால், ஆரம்பத்திலே கண்டறிவோம், சிறுநீரகத்தை பாதுகாப்போம். அதை முன்னிட்டு நாங்கள் சில பரிசோதனைகள், டாக்டர் ராஜராஜன் சிறுநீரக சிறப்பு மருத்துவர் திருச்சியிலிருந்து வந்திருக்கிறாரு. ப்ளஸ் டாக்டர் அகமது மர்சூக் சிறுநீரகவியல் யூராலஜிஸ்ட், அவங்க கேம்ப் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ ஏழரை பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. எங்கள் நோக்கமே வந்து வருமுன் காப்போம், வருவது தடுப்போம் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த மருத்துவமனை நடத்தி மக்கள் அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பொதுமக்களுக்கு உபயோகமாக இந்த டீம் மருத்துவமனையில் இன்று உலக சிறுநீரக தினமாக அனுசரிக்கப்பட்ட 13/3/2025 அன்று நடக்க வேண்டிய விஷயத்தை இன்று 15/3/2005 அன்று அதை அனுஷ்டிக்க நம்ம முயற்சி செய்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த டீம் ஹாஸ்பிட்டல் டீம் மருத்துவமனையில் வந்து சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணராக நானும், சிறுநீரகவியல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணராக ராஜராஜன் அவர்களும், டாக்டர் ராஜராஜன் அவர்களும் இரண்டு பேருமே இன்றைக்கி இந்த சிறுநீரக முகாமை நடத்தி நிறைய நோயாளிகளை வந்து நம்ம வந்து அவங்களுடைய ரொம்ப ஆரம்ப நிலையிலேயே சிறுநீரக பாதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியதாக இந்த முகாம் அமைந்தது. எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் வந்து இன்று வந்து அவங்களுக்கு கேம்பில் வந்து நிறைய சிறுநீரக சோதனைகள் மற்றும் இரத்த டெஸ்ட்லாம் பார்த்தாங்க. அதில் வந்து உப்பு கூடின மாதிரி கிரியாட்டினின் சிறுநீரக அந்த கிரியாட்டின் கூடுற மாதிரி இருந்தால் அவங்க வந்து சிறுநீரக செயலிழப்புக்கு ஒரு சூழ்நிலையாக அமையும். அதே மாதிரி சிறுநீரகத்தில் வந்து அந்த சிறுநீரில் வந்து உப்பு இறங்குற மாதிரி இருந்தால் அதை வந்து உடனே ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம நிப்பாட்டினா சிறுநீரகம் பாதிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு யூராலஜி டாக்டராக என்னுடைய ரோல் வந்து சிறுநீரக நோய்களில் வந்து குறிப்பாக கல் மற்றும் சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இது ரெண்டும் நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது இந்த குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான நோயாளிகள் வந்து சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுறாங்க. ஸோ சிறுநீரக கற்கள் வந்து அலட்சியமாக வலி வந்துச்சு போச்சுன்னு இல்லாமல் அந்த அடைப்பை முழுசாக சரி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால், நிர்பந்திக்கப்பட்டால், எப்போ அவங்களுடைய அடைப்புனால அவங்க உடம்பு பாதிப்பு ஏற்படுதோ அப்போ அதை உடனே சரி செய்து நாம் வந்து அதை நீக்கிக்கலாம். எல்லா மக்களும் ஸ்கேனுக்காக போய் வெயிட் பண்ணி கூட்டம் சேராமல் ஒரு சின்ன ஒரு ஆலோசனை வந்தாவே நம்ம வந்து அந்த அடைப்பு இருக்கான்றதை ஈஸியாக ஒரு சின்ன ஸ்கேன் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி சிறுநீர் பாதையில் அடைப்பு இருந்தால் சிறுநீர் போனதுக்கப்புறம் நிறைய யூரின் தங்குற மாதிரி இருக்கும், சின்ன ஒரு ஸ்கேன் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இந்த விஷயங்களை நம்ம வந்து அலட்சியம் விட்டோம்னா பின்னாடி அது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த முகாம் குறிப்பாக அது சம்பந்தமான ஒரு ஆலோசனை மக்களுக்கு எளிதாக கிடைக்கப்பெற்று அவர் உபயோகமாக இன்று அமைந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
வரவேற்புரை வழங்குவார்.
சிறுநீரக சிகிச்சை மருத்துவர் டாக்டர் ராஜராஜன் அவர்களே மற்றும் நம் மண்ணின் மைந்தர் சிறுநீரகத்துறையை சேர்ந்த யூராலஜிஸ்ட் சேர்ந்த டாக்டர் அகமது மசூத் அவர்களையும் வந்திருக்கக்கூடிய மற்ற பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக வருக. இனிய எல்லாத்துக்கும் மாலை நேர வணக்கங்கள். ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 13ஆம் தேதி உலகமெங்கும் சிறுநீரகத்தை பாதுகாக்கவும் சிறுநீரகத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஆரம்ப நிலையில கண்டறிக்கிறதுக்காக அந்த சிறுநீரக அமைப்பானது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டி நடத்தப்படுகிறது. அதனை முன்னிட்டு நாங்கள் இன்னைக்கு இந்த கேம்ப் நடத்துகிறோம். இந்த வருஷத்துடைய தீம் வந்து ஆரம்பத்திலே கண்டறிவோம், சிறுநீரகத்தை பாதுகாப்போம் நினைக்கிற மாதிரி. ஏன்னா கடைசி கட்டத்தில் ஸ்டேஜ் 4 இதை வரப்ப நம்மளால வைத்தியம் மட்டும் செலவுமா இருக்கும். ஆரம்பத்திலே வந்துட்டா நம்ம ஈஸியாக காப்பாற்றிக்கலாம். அதை முன்னிட்டு வருமுன் காப்போம், வருவது தடுப்போம் என்கிற முறையில தான் நம்ம கேம்ப் நடத்துகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 13% வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. 100 பேர்ல 10 பேர் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுது. குறிப்பாக கிராமப்புறத்தில் அதிகமாக பாதிப்பு ஏற்படுது. கிராமப்புறங்களில் 1 லட்சம் பேர் வருஷத்துக்கு 1 லட்சம் பேர் சிறுநீரக கோளாறுனால ஃபெயிலியர் ஆகி இறந்து போறாங்க, இறந்துட்டாங்க. அதனால வந்து இந்த சிறுநீரகம் வந்து மிக முக்கியமான ஒரு உறுப்பு வந்து இருக்கிறதுனால அதை நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். அந்த பாதுகாப்பை முன்னிட்டு இங்கே சில மருத்துவ வசதிலாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்மளை தேடி மருத்துவர் நம்மளை தேடி இங்கே வர்றாங்க. அதெல்லாம் நீங்களாம் பயன்படுத்திக்கணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் வருகிற வரவேற்க நன்றி, வணக்கம்.
அவர்களை வரவேற்று சிறப்புரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வருக வருக வரவேற்கிறோம். பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கம். ஒரு சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணராகவும் இந்த மாவட்டத்தின் சிறுநீரக சம்பந்தமான முதல் சிறப்பு சிகிச்சை நிபுணராக என்னை வரவேற்று இந்த மருத்துவமனையில் எனக்குரிய நல்ல மதிப்பையும் இந்த அறுவை சிகிச்சை அரங்கில் எனக்குரிய நிறைய நோயாளிகளை நான் பார்க்குமாறு செய்ய வைத்த சலீம் டாக்டர் அவர்களுக்கும் முதல் கண்ணன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த குறிப்பாக இந்த வேர்ல்டு கிட்னி டே அப்படின்னு அந்த ஒரு நிகழ்விற்காக, வேர்ல்டு கிட்னி டே அப்படின்னு அந்த நிகழ்வுக்காக நான் பேசக்கூடிய 2 நிமிடங்கள் என்னவென்றால், சார் சொன்ன மாதிரி 13% இருந்தது போன வருடம், இந்த வருஷம் 14%.
ஏறி போச்சு.
ஸோ ஒரு வருஷத்துல 1% ஏறி இருக்கு அப்படின்னா எத்தனை நோயாளிகள் ஆரம்ப நிலையை விட்டுட்டு கடைசி நிமிடங்கள்ல கடைசி கணங்கள்ல வந்து நிற்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. சிறுநீரகம் செயலிழப்பு அப்படின்றது வந்து டாக்டர் ராஜராஜன் சார் நிறைய சொல்லுவாங்க. கிட்னியுடைய செயலிழப்பு, சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு போன்ற தீராத, அதாவது தீர்க்கக்கூடிய வியாதிகள் தீராத நிலைக்கு போறப்ப வரக்கூடிய வியாதி அந்த சிகேடி என்று சொல்லக்கூடிய எண்ட் ஸ்டேஜ் ஃபெயிலியர். ஆனால் ஒரு சிறப்பு சிறுநீரக அறுவை சிகிச்சை நோயாளியாக நான் அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்கள் வந்து சிறுநீரக குழாயிலோ அல்லது சிறுநீரகத்தில் உள்பகுதியில் அடைத்து அதனால் சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டால் அதற்கு முழு காரணம் அந்த நோயாளி தான் காரணம். ஏன்னா ஒரு கல் வலி வர்றப்ப அதை வந்து அலட்சியமாக விட்டுட்டு அந்த கல் அப்படியே நம்ம அது வலி நின்றுச்சு நல்லாயிருச்சுன்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ ஜனங்கள் நம்ம அன்றாடம் பார்க்குறோம். வருடக்கணக்காக மாதக்கணக்காக கல்லை வச்சுட்டு அவங்க சரியாக வைத்தியம் பார்க்காம அந்த கிட்னி செயலிழப்பு ஏற்பட்டு கிட்னி வீங்கி அதற்கப்புறம் ரொம்ப கடைசி தருணங்கள் வந்து கண்டுபிடிச்சு அதை சிகிச்சை பண்ணுற மாதிரி வருவாங்க. அந்த மாதிரியான நோயாளிகள் நம்ம நிறைய பார்க்கறனால இந்த மாவட்டத்தில் குறிப்பாக நம்ம பகுதியில் வந்து சிறுநீரக கற்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நோயாளிகள் பார்க்கறதுக்கு காரணம் இந்த ஊருடைய மண் தன்மை அல்லது தண்ணீருடைய சூழ்நிலை. இதெல்லாம் தாண்டி நம்ம அன்றாடம் அருந்தக்கூடிய உணவுகள் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம ரொம்ப பிரியமாக பூமியை ஒட்டி விளையக்கூடிய காய்கறிகளை வந்து அதிகமாக விரும்புகிற மக்கள் இருப்பாங்க. முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், அந்த மாதிரி சில காய்கறிகள், சில தாவர அது மாதிரி கீரை வகைகள், நிறைய கீரை வகைகள் சாப்பிட்றவங்க, அது மாதிரி பெப்சி, கோக் போன்ற குளிர்பானங்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க, ஆக்சலேட் போன்ற கற்கள் நிறைய வரும். அதனால அதே மாதிரி அதிகமாக வேர்வை சிந்தக்கூடிய மக்கள், நிறைய உழைப்பாளிகள் இருக்காங்களா, அவங்க நிறைய தண்ணி நிறையா குடிக்காதனால யூரிக் அமில கற்கள் நிறையா வரும். ஸோ கற்களுடைய விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுன்றது ஒன்று. ரெண்டாவது அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடிய கேஸ் வந்து என்னன்னு கேட்டால், நீர் பாதையில் சதை ஏற்பட்டு வயசான ஆண்கள் வந்து சிறுநீரக பாதை அடைபட்டு கஷ்டப்படுவாங்க. அது வந்து குறிப்பா புராஸ்டேட் என்று சொல்லக்கூடிய விந்து சுரப்பியுடைய வீக்கம். இந்த சுரப்பி வீக்கம் ஏற்பட்டாலும் நீர் சரியா போகாம அதனாலையும் நிறைய அப்படியே அதை விட்டுட்டு சிறுநீர் பை வீங்கி யூரின் போகாம கடைசி நேரத்தில் டியூப் போட்டு வருவாங்க, டியூப் போடுறதுக்காக வருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலும் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம். ஸோ சிறுநீரகத்தை காப்பாற்றுறதுக்கு என் தரப்புல உள்ள விஷயம் இந்த கற்களையும் இந்த சிறுநீர் அடைப்பை பாதையையும் சரி பண்ணக்கூடிய நிறைய நோயாளிகளை நான் சந்திக்கிறதுனால இந்த ரெண்டு விஷயமா நான் வந்து உங்கள்கிட்ட அச்சுறுத்தி உங்களை வந்து நான் எச்சரிக்கை செய்து சிறுநீரகம் சரியா போகல, ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடா போகலைன்னா நிச்சயமா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது சம்பந்தமான ஆலோசனை பெறணும். அதே மாதிரி சிறுநீரக கற்களை பொறுத்தவரை வலி சும்மா சாதாரண வந்துட்டு போயிடுச்சு நினைச்சிடாம அதை அந்த மருத்துவர் அணுகி ஸ்கேன் போன்ற விஷயங்களை பண்ணி அதுக்கு சிகிச்சையை பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை கூறி நான் சிறுநீரக செயல்பாடு சம்பந்தமாக ராஜராஜன் டாக்டர் நிறைய பேசுவாங்க, அவங்களை வரவேற்கிறேன். நன்றி.
எல்லாம் இந்த எல்லாம் வரும்.
இந்த பகுதியின் முதல் பல்நோக்கு மருத்துவமனையை நிறுவி பல மருத்துவர்களை, என்னை போன்ற மருத்துவர்களை, நான் திருச்சியிலேருந்து வரேன், திருச்சியிலேருந்து என்னை அழைத்து அப்புறம் யூராலஜிஸ்ட் சார் சொன்ன மாதிரி இங்கே வந்து பல்வேறு நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளை கொடுத்து இங்கே உள்ள மக்களுக்கு பல்நோக்கு சிகிச்சைகளை வழங்கக்கூடிய நம்ம சலீம் சார் அவர்களையும், டாக்டர் மர்சூக் என்னோட நீண்ட நாள் நண்பர். நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் முடித்தோம். அந்த டயத்தில் தான் முடிச்சுட்டு நான் திருச்சிக்கு வந்தேன், இவர் புதுக்கோட்டைக்கு வந்து புதுக்கோட்டை மக்களுக்கு ஒரு நல்ல யூராலஜி பணிகளை செய்து வருகிறார். அவர்களையும் அதே மாதிரி டாக்டர் வெங்கட்ராமன் அவர்கள் என்னோட தான் அங்கே காவேரி மருத்துவமனையில் பணிபுரிகிறார். இங்கே வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, முதல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி புதுக்கோட்டைக்கு சார் வந்து அவ்வளோ வருஷமாக இங்கே வந்து அவங்களோட சேவைகளை இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் வரவேற்று இன்னைக்கு உலக சிறுநீரக தினம், அதாவது வியாழக்கிழமை வந்து கொண்டாடிட்டோம், அதாவது 13ஆம் தேதி. இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2006ஆம் ஆண்டுலேருந்து வருஷ வருஷம் இந்த உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அகில உலக சிறுநீரக கூட்டமைப்பு, அதாவது Indian International Society of Nephrology அவங்களோட ஒரு இனிஷியேட்டிவ்னால இது ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் இது ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிறுநீரகம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சில ஒரு விழா பகுதியில் இருக்கிற ரெண்டு விதை போன்ற உறுப்பு. இது சைலண்டாக 24/7 வேலைகள் செய்துக்கிட்டு இருக்கு. என்ன வேலை செய்யுதுன்னா, கழிவுகளை ரிமூவ் பண்ணுதுன்னு தெரியும், தண்ணீர் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணீரை ரிமூவ் பண்ணுது. இது மட்டும் இல்லை, உடம்புல உள்ள உப்புகளின் அளவு, sodium, potassium, calcium, magnesium, phosphate, இந்த மாதிரி பல்வேறு உப்புகளின் அளவை வந்து சரியாக வச்சுக்கிறது, அப்புறம் தண்ணீரின் அளவை சரியாக வச்சுக்கிறது, அமிலத்தன்மையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது, அப்புறம் வந்து ரத்த சோகை இல்லாமல் பார்த்துக்கிறது, எலும்புகளோட ஆரோக்கியம், இந்த மாதிரி பல்வேறு வேலைகள். அதாவது நம்ம ஏசி சிப்லாம் வச்சுருப்போம் இல்லையா, தெர்மோஸ்டாட், ஹீமோஸ்டாட்னு சொல்லுவோம். டக் டக்குன்னு அது டெம்பரேச்சர் ஏறும்போது கட்டாக போகிற மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை சின்ன சின்ன மைன்யூட் மாற்றங்களை அதை சென்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணுறது தான் கிட்னியோட வேலை.
ஸோ இந்த கிட்னி வந்து நமக்கு கடவுள் வந்து ரொம்ப அதிகமான ரிசர்வோட படைச்சிருக்கிறார் ரெண்டு கிட்னியையும். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 8 பங்கு ரிசர்வ் இருக்குது. நமக்கு வேலை செய்யக்கூடதோட சேர்ந்து ஒரு 5-6 டைம் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி புரியிற மாதிரி தான் வச்சிருக்காரு. அதனால தான் ஒரு சிறுநீரகம் பழுதடைந்தால் கூட அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இரண்டு சிறுநீரகம் பாதிக்கும் போது தான் கிட்னி ஃபெயிலியருங்கிற இது வருது. இந்த கிட்னி ஃபெயிலியருங்கிறது என்ன அப்படின்னா, கிட்னி வந்து செயலிழந்து போயிடுறது, சரியா வேலை செய்யாமல் போய் அதோட வேலைகளை செய்யாமல் போகிறது தான் கிட்னி ஃபெயிலியர். ஸோ இந்த வீரியம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா, WHO உலக சுகாதார மையம் அவங்க சொன்னபடி உலகத்தில் கொடிய நோய்களின் வரிசை, மிகக்கூடிய நோய்கள்னு எடுத்துப்போம்ல, அதில் 10th பிளேஸில் கரானிக் கிட்னி டிசீஸ் இருக்குது. இது 2040ஆம் ஆண்டில் 5th பொசிஷனுக்கு போக போகுது. அப்படின்னா இந்த சிறுநீரக செயலிழப்புங்கிறது ஒருத்தரை மாத்திரம் பாதிக்காது. இப்போ குடும்பத்தில் ஒருத்தருக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த குடும்பமே சஃபர் ஆகும். ஏன் அப்படின்னா அவர் பாதி நேரம் ஹாஸ்பிட்டல் வீடு தான். டயாலிசிஸ்னால் வாரத்தில் 3 நாள் பண்ணணும். இப்போ 3 நாளில் ஹாஸ்பிட்டலில் 3 நாள் வீடு. ஸோ ஒருத்தரோட கூட அவங்களும் வரணும். அவர் ப்ரைமாக அவர் சம்பாதிக்கிற நேரத்தில் அவர் ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கும் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ மற்ற வியாதிகளுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, மற்ற வியாதிகள் வருதுன்னா போகிறோம், வைத்தியம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் குணமாகுது, ரைட். இந்த மாதிரி வியாதிகள் வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால ஹோல் குடும்பமே பாதிக்கப்படுது. ஸோ இதெல்லாம் கணக்கில் பார்க்கும்போது தான் இது வந்து மிக கொடிய நோய்களின் வரிசையில் 10th அடுத்து 5th போகுது. இந்தியாவில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சொன்ன மாதிரி 13%. வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா 5 பேரில் ஒருத்தர் கிட்னி ப்ராப்ளம் இருக்கான். கண்டுபிடிக்கும் போது 5 பேரில் ஒருத்தர் கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. அந்த அளவுக்கு கொடிய அதிகமாக பரவப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மாத்திரம் முற்றிய சிறுநீரக செயலிழப்பு டயாலிசிஸ் தேவைப்படுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வருஷத்தில் 2.5 லட்சம் பேர் புதுசாக வராங்க. உள்ள 2.5 லட்சம் பேருக்கு புதுசாக டயாலிசிஸ் தேவைப்படுற அளவுக்கு சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுது. ஸோ இதில் எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது? டயாலிசிஸோ டிரான்ஸ்பிளான்ட், இதுக்கு க்யூர் பண்ணுறது, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது டயாலிசிஸ் பண்ணணும், இல்லாட்டி கிட்னி மாற்று சிகிச்சை. 10% மக்களுக்கு மாத்திரம்தான் இந்த சிகிச்சை கிடைச்சிட்டு இருக்கு. 90% மக்கள் வெறும் மாத்திரை மருந்துகள் உட்கொண்டு மற்ற சிகிச்சைகள் எடுத்துக்காமல் போகிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய டிஸ்கிரிபன்சி இருக்கிறத இது எதனாலன்னா ஆரம்பத்திலே சிறுநீரக ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்காம போகிறது. ஏன் ஆரம்பத்துலேருந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, மற்ற உறுப்புகளை இப்போ நெஞ்சு வலி வருது, ஹார்ட் அட்டாக் வருதுன்னா கண்டுபிடிச்சிட்டு போயிடுவீங்க, பார்த்துடலாம். வயிற்றுக்கோளாறு வருதுன்னா தெரிஞ்சுன்னு போயிடலாம். கிட்னி ப்ராப்ளம் மாத்திரம் ஒரு 75% கிட்னி பாதிப்பு அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சிம்டம்ஸ் வரும். கைகால் வீக்கம், முகம் வீக்கம், மூச்சு திணறல், அப்புறம் பசியின்மை, ரத்த சோகை, இதெல்லாம் வந்து ஒரு 75% ஆஃப் கிட்னி போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாமே யூரின் டெஸ்ட்லையும் பிளட் டெஸ்ட் மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை பண்ணிட்டு இருந்த ஆரம்பத்திலே இது பண்ணோம்னா நமக்கு ஆரம்ப கட்ட சிறுநீரக செயலிழப்பு இருக்கா, பாதிப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணோம்னா இந்த நோய் வராமல் பார்த்துக்கலாம். சரிங்களா?
ஸோ யார் யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, ரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, குடும்பத்தில் யாருக்காச்சும் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு, 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள், உடல் பருமன் அதிகமாக உள்ளவங்க, இவங்கெல்லாம் சிறுநீரக பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு உள்ள நபர்கள். இவர்கள்லாம் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஸோ இதை தான் நம்ம உணர்த்துறதுக்கு தான் இந்த உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் 2வது மார்ச் மாதம் 2வது வியாழக்கிழமை ஸ்டாண்டர்டாக வரும். டேட் மாறும், பட் 2வது வியாழக்கிழமைங்கிறது ஸ்டாண்டர்டாக கொண்டாடுறோம். ஸோ அதன் மூலியமாக தான் இங்கே டீம் ஹாஸ்பிட்டலில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு மருத்துவ முகாமை சார் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த முகாமில் பங்கேற்று அவரவர்கள் பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக நமது மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சலீம் அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ராஜராஜன் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
சார் அவரே டாக்டர். கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க
நமது மருத்துவமனையின் குடல் மற்றும் இரைப்பை கல்லீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் வெங்கட்ராமன் அவர்கள் டாக்டர் அகமது மர்சூக் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
சார். உள்ள க்ளோஸாக வாங்க sir. Doctor sir, sir camera பாருங்க, கேமரா பாருங்க. எடுத்துட்டேன் சார்.
அணிவித்து கௌரவிப்பார்.
கொஞ்சம் சார், கொஞ்சம் சேர்ந்தா
சார் கை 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 கை.
கையில் கொடுங்க சார். கேமரா பாருங்க. அந்த அம்மா உள்ளே வர சொல்லுங்க சார். அம்மா நல்லா உள்ளே வாங்க.
அண்ணா அண்ணா உட்காருங்க.
அண்ணே நீங்களாம் நல்லா சார். Okay sir. அவரை கொஞ்சம் உள்ளே வர இருண்ணே.
அண்ணா கையிண்ணே. ஆ செட் ஆகிடுச்சு அப்புறம் கையை.
திரு ஜோசப் சார் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.
ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக உலக சிறுநீரக தினத்தை முன்னிட்டு சிறுநீரக மருத்துவ முகாம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த டி மருத்துவமனை நிர்வாகி இயக்குனர் டாக்டர் சலீம் சார் அவர்களுக்கு நன்றி. இன்றைய கதாநாயகர்கள் doctor Rajan sir, doctor Ahmed Marzook sir. So ரெண்டு பேரும் இன்னைக்கு அந்த சிறுநீரக பற்றி விழிப்புணர்வு, சிறப்பான உரையாற்றி நமது எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்தாங்க. So thank you sir. நமது இந்த முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற டாக்டர் ஜி வெங்கட்ராமன் சார் அவர்களுக்கு நன்றி. விழாவினை சிறப்பாக செய்திருந்த சத்யசீலன் ஆபரேஷன் மேனேஜர் நன்றி. மேலும் முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பிரஸ், மீடியா அண்ட் போட்டோகிராஃபர் அனைவருக்கும் நன்றி. பொதுமக்கள் அந்த இந்த விழாவிலே சிறப்பாக பணியாற்றிய அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. Sir. So ரெண்டு பேரையும் வந்து அனைத்து பொதுமக்களும் கலந்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளுமாறு மத்திய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
Very good, very good sir. ஐயா கையை அப்படியே வச்சு சும்மா சாதாரணமா.
சுருங்கி இருக்கின்றது தெரியுமா? அந்த சைடு எடுத்து
டாக்டர் ஒரு நிமிஷம்.
ஒவ்வொரு வருடம் மார்ச் மாதம் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அது வந்து சிறுநீரகத்தை வந்து எப்படி பராமரிக்கணும், சிறுநீரகத்தை பற்றியான அறியாமையை விளக்குவதற்காக உலக சிறுநீரக கூட்டமைப்பு நாள் அனுசரிக்கப்பட்டு வரும் தினம்தான் இந்த உலக சிறுநீரக தினம். ஸோ இந்த வருடத்துக்கான தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்திலே சிறுநீரக ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சி அதற்கான வழிகளை தேடுறது, are your kidneys are okay அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இது அனைத்து நாடுகளிலும் இந்த சிறுநீரக தினம் வந்து கொண்டாடப்பட்டு மக்களுக்கு வந்து ஆலோசனைகளும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. அதுபோல் இங்கே புதுக்கோட்டை டீம் மருத்துவமனையில் அதன் நிர்வாக இயக்குனர் சலீம் அவர்களின் முயற்சினால் ஒரு சிறுநீரக முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைய தினம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இந்த மருத்துவ முகாம் ஒன்று நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்று கொண்டு வருகிறார்கள். நன்றி.